Hi guys, நான் ஜஃப்னாக்கு ஒரு ஷூட்டாக போயிருந்தேன். ஸோ என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு ஃபாரினில் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் பண்ணணும். ஸோ அவள் வந்து ஸ்ரீலங்கன் ஒத்தோண்டிக்கான ப்ராடக்ட்டுகள் எனக்கு வண்டி அனுப்புன்னு சொல்லியிருந்தாவ. ஸோ அது மட்டும் இல்லாமல் வர்ற நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக நானும் எனக்கு தேவையான கிஃப்ட்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு வாங்குறதுக்கு என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு எங்கேயாச்சும் கிஃப்ட் ஷாப் இருக்கான்னு கேட்டேன். ஸோ ஜஃப்னாவில் புதுசாக ஒரு ஷாப் ஒன்று திறந்திருக்காங்க, போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து gems, wood craft, spices, tea, nuts எல்லாமே இருக்காமன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தேன். ஸோ இவங்களோட இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பர்வாக இருந்துச்சு. ஆம்பியன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர்வாக இருந்துச்சு. இவங்களோட ஷாப்பில் இருக்கிற ஸ்டெச்சூஸ் எல்லாம் லைக் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா அதாவது எல்லா சமயத்தோட சிலைகளும் வந்து இவங்க வச்சுருக்காங்க. நம்மளோட வீடை வந்து டெக்கர் பண்ணுற மாதிரி நிறைய நிறைய திங்ஸ் இங்கே இருந்தது. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஜுவல்லரி பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே யூனிக்காகவே இருந்த மாதிரி I feel that. இந்த முதல்லெல்லாம் நாங்கள் வீடுகளில் கொழுவி வச்சுருக்கிற அவ்வளோ திங்ஸுமே இருந்தது. நாங்கள் ஸ்ரீலங்கா டியூட்டி ஃப்ரீலெல்லாம் நிறைய பேர் இந்த பேக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பேக் எல்லாமே எனக்கு ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு, ட்ராவலிங் பேக்ஸ். அண்ட் then இது ஸ்பெஷலாக ரத்தினக்கல்லில் மோதிரம் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. உண்மைக்குமே உங்களோட ஸ்பெஷல் ஒன் யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னால் இது ஒரு பெஸ்ட்டான கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். யாராவது மெமரபுளாக நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், அதுகளுக்கு பேக்கில் கொழுவுற கீ டெக்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், பிள்ளைகளுக்கு பென் போட்டு வைக்கிற அந்த மாதிரி அந்த விஷயங்கள் வுட்டில் செய்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் தேவைப்படுற முக்கியமான திங்ஸஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் வந்து போய் வெல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல நல்ல க்யூட்டாக குட்டியாக நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. தென் இவங்களோட டாப்ஸ், அதாவது லைக் பெட்டிக்லேயே வந்து நிறைய டாப் ஐட்டமாக இருக்கட்டும், சட்டையாக இருக்கட்டும், ஸ்கர்டாக இருக்கட்டும், அவங்களோட டெக்ஸ்சர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நானே நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு தேவையான அப்கமிங் ஷூட்டுக்குரிய எல்லா திங்ஸுமே எடுத்தேன். தென் சாரி, ஹேண்ட்லூம் சாரீஸ் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி நிறைய சாரீ இருந்தது. ஸோ எனக்கு ஷூட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்குமென்னு சொல்லி நானுமே எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் யாராச்சும் வந்து இந்த மாதிரி சிலோனை ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது சாரீ ஐட்டம் பட்டிக்கில் வந்து ஏதாவது பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதுக்குமே இந்த ஷாப் வந்து ஃபேவர்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். அண்ட் then ஜஃப்னாவை ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லான டிஷர்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் இந்த கலர்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன்.
அப்புறம் டீ மக்ஸ், கப்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. தென் ஷால், அது வந்து ட்ராவலிங்கில் வந்து ஒரு வெரி குட் பார்ட்னருண்டே சொல்லணும். ட்ராவலிங்கில் வந்து ஷால்ஸ் வியர் பண்ணி போகிறது இல்லை, எல்லாருமே இப்போ நார்மலி ஷால்ஸ் சும்மாவே வியர் பண்ணுறாங்க. இது மாதிரி ஸ்கார்ஃப், ஷால் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக அவங்களோட டெக்ஸ்சர்ஸ் எல்லாமே ரொம்ப கைண்ட்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்பேக்ஸ், அதுவுமே வந்து டிஃப்ரெண்டான ஸ்டைல்ஸில் வந்து நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருந்துச்சு. ஸோ பேக்ஸ் இருந்துச்சு, ட்ராவலிங் பேக்ஸாக இருக்கட்டும், இந்த ஸ்கூல் பிள்ளைகள் கிளாஸுக்கு போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஈஸியாக கொண்டு போகிற மாதிரியெல்லாம் பேக்ஸ் நிறையவே வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் சும்மா நாங்கள் கேரி ஆன் பண்ணி கொண்டு போகிற மாதிரி பேக்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெச்சூஸில் வந்து நிறைய வகையான ஸ்டெச்சூஸ் இருந்தது. அதுலேயே வுட்லேயே பண்ணியிருந்தாங்க, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த பிளாக் கலர் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். எங்களோட ஹோம் டெக்கோருக்கே அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி டெக்கோர் நல்லா இருக்கும். ஸோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க எங்கே கிடைக்கும்னு சொல்லி. இந்த ஷாப் வந்து ஸ்வேனியர் ஷாப், ஸோ ஸ்வேனியர் சென்டர். இது வந்து சரியாக சென்ட் பேட்ரிக் காலேஜ் அந்த ரோடில் வந்து பிஓசி பேங்குக்கு ஆப்போசிட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்களும் வந்து போய் பார்த்து உங்களுக்கு தேவையான கிஃப்ட் ஐட்டம் எல்லாத்தையும் வந்து ஒரே ஷாப்பில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். இவங்ககிட்ட இருக்கிற சிலைகள் எல்லாமே நாங்கள் இந்த சிவன் எல்லாமே நிறைய பார்த்துருப்போம் இல்லையா, வால்பேப்பர்ஸ்லாம் அவங்க அதையே சிலையாக வச்சுருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா க்யூட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு எதை வாங்குறது எதை கிஃப்ட் பண்ணுறது என் ஃப்ரெண்டுக்குண்டு டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ ஓகே, நான் எல்லாருக்குமே கிஃப்ட் பண்ணுற மாதிரி யூனிக்கான சில விஷயங்கள் நான் வேண்டி எடுத்தேன். அதுக்கப்புறம் இவங்களோட ஷாப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கும்போது வாலில் மாட்டுற மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வுட்லேயுமே இருக்குது. தென் ஒரு ஃப்ரேமாக இவங்க கூட வச்சுருக்காங்க குபேர சிலை. அந்த மாதிரி நாங்கள் கவுண்டர்ஸ்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிலைகள் எல்லாமே கோல்டன் டைப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வால் ஆர்ட் எல்லாமே நிறைய பண்ணி கொடுக்குறாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
விட்டால் இவங்களோட ஷாப்பை நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவேன் போல் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா கிஃப்ட்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. எதை வேண்டுறது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் வேண்ட வந்தது ஒரு சில ப்ராடக்ட் தான். ஸோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் அங்கே அப்பாக்கும் கொஞ்சம் திங்ஸ் போடணும். ஸோ கஜு நட்ஸ் எல்லாமே இங்கே வந்து ரோஸ்டடாகவும் இருக்குது, நார்மலி கஜு நட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த கஜு நட்ஸ் எல்லாமே இங்கேருந்து பேக்கிங் பண்ணி நான் அப்படியே பார்சல் பண்ணிட்டு தான் நான் பட்டிக்கு போனேன். ஸோ தேயிலை, அதாவது டீ பவுடர்ஸ், எல்லாரும் வந்து கூடுதலாக ஸ்ரீலங்கா வந்தாங்கன்னு சொன்னால் ஒரு டீ பவுடர் வாங்கிட்டு போகணும்ப்பா அந்த மாதிரி ஒரு ஐடியாவோடு தான் வருவாங்க. ஸோ அந்த ஐடியாவுக்கு தீனி போடுற மாதிரி ஜஃப்னாலே வந்து ஒரு க்யூட்டான கடை ஒன்று திறந்துருக்குறாங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ
இங்கே வந்து நிறைய டீ பவுடர்ஸ் பாக்ஸாகவும் இருக்குது, தென் பேக்கெட்ஸாகவும் இருக்குது. அப்புறம் அந்த ஒரு கிஃப்ட் நீங்கள் ஒருத்தங்களுக்கு போயிட்டு நீங்கள் இங்கே வெக்கேஷன் வந்துட்டு ஒருத்தங்களுக்கு போயிட்டு கிஃப்ட் பண்ணுறீங்கன்னா கிஃப்ட் பவுச்சாகவும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பெப்பர் அதெல்லாமே வந்து பேக்கெட்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. டீ பவுடர்ஸ் வந்து நாங்கள் இப்போ எப்படி சொல்கிறது, ஒன் டைம்லேயே டீ பவுடர்ஸ் போடுறோம். டீ பேக்கெட்ஸாகவும் இருந்தது, டீ பவுடர்ஸாகவும் இருந்தது. பேட்டிக்கில் வந்து நிறைய ஐட்டம் வந்து இருந்தது. சட்டை, டாப்ஸ் எல்லாமே இருந்தது. அதை தாண்டி சாரி, ஹேண்ட்லூம் சாரி எல்லாமே இங்கே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன, இந்த பிரம்பால் செய்த இந்த விளக்குகள் தான். இது வந்து லைட் செட்டப் உண்டு. இது நான் கூடுதலாக இங்கே பார்லர்ஸில் ஏதாவது கொஞ்சம் நல்ல ரெசார்ட்ஸ்லலாம் பார்த்துருக்குறேன், இப்படியெல்லாம் செய்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அவங்க செய்கிறாங்க இதெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன். இங்கே பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைனில் செய்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடுகள்ல எல்லாம் இதை கொழுவி வச்சுருப்பாங்க. எனக்கு இது பிடிக்கும், ஆனால் ஒரு மாதிரி பயமாக இருக்கும் பார்க்கும்போது, பேய் மாதிரி பொக்கான் மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் இங்கே பார்த்தேன். அதை விட ஸ்பெஷலாக இந்த தலையாட்டி பொம்மை பார்த்தேன். ஸோ இந்தியாவில் பார்த்துருக்குறேன், அண்ட் வேறு இடங்கள்லையும் பார்த்துருக்குறேன். ஆனால் இங்கே பார்த்தது எனக்கு புதுசாக இருந்துச்சு. அது க்யூட்டாக இருந்துச்சு, ஆடிட்டே இருந்துச்சு, அது க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான என்ன கிஃப்ட் ஐட்டமாக இருக்கட்டும், யூனிக்கான கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நான் கீழே அவங்களோட லொக்கேஷனை கிளியர்டாக மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் போய் பார்த்து உங்களோட லவபிள் பர்சன்ஸுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஒன் ஷாப்பாக இது இருக்குதுன்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு இந்த ஷாப் வந்ததுக்கும் என் ஃப்ரெண்ட் வந்து இந்த ஷாப்பை ரெஃபர் பண்ணினதுக்கும் I'm so happy about that. Thank you so much. Bye.